Revelation chapter 12.
வெளிப்படுத்தின விசேஷம் 12ஆம் அதிகாரம்
We read of a time when Satan, who is deceiver of the whole world, is thrown down, verse 9.
9ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். உலகம் அனைத்தையும் மோசம் போக்குகிற பிசாசு அவன் பூமியிலே விழத்தள்ளப்பட்டான்.
But all those who were overcomers overcame him, verse 11.
ஆனால் 11ஆம் வசனத்திலே அவனை ஜெயித்தார்கள் என்று வாசிக்கிறோம்.
They overcame him by the blood of the Lamb,
ஜெயாளிகள் ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினாலே ஜெயித்தார்கள், தங்கள் சாட்சியின் வசனத்தினாலே ஜெயித்தார்கள்.
by the word of their testimony, and they did not love their lives unto death.
மரணம் நேரிடுகிறதா இருந்தாலும் அவர்கள் தங்கள் ஜீவனையும் பாராமல் என்று வாசிக்கிறோம்.
Now, those of you who have come newly to our churches,
நம்முடைய சபைகளுக்கு புதிதாய் வந்திருக்கிறவர்கள்,
I want to teach you this. Many who are here in our churches already know it.
ஏற்கனவே சபையில் இருக்கிறவர்கள் அதை அறிந்திருப்பீர்கள். புதிதாய் வருகிறவர்களுக்கு சொல்லுகிறேன்,
That you must be an overcomer over Satan.
நீங்கள் பிசாசை ஜெயிக்கிறவனாக இருக்க வேண்டும்.
And this is the way to overcome Satan.
இப்படித்தான் சாத்தானை நாம் ஜெயிக்க வேண்டும்.
First of all, by the blood of Jesus Christ.
முதலாவதாக இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே.
There are two things the blood of Jesus Christ does for us.
நமக்கென்று இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் இரண்டு காரியங்களை செய்கிறது.
Forgives our sin
நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறது,
and justifies us.
நம்மை நீதிகரிக்கிறது.
Now you need to understand the difference between being forgiven and being justified.
மன்னிக்கப்படுவதற்கும் நீதிமானாக்கப்படுவதற்கும் உள்ள வித்தியாசத்தை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும்.
And I want to explain it simply to you so that you understand what the blood of Jesus Christ has done for us.
இயேசு கிறிஸ்து நம்முடைய ரத்தம் நமக்கென்று என்ன செய்திருக்கிறது என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ளும்படியாக எளிய விதத்திலே உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன்.
When we sin, we have a big debt to God.
நாம் பாவம் செய்வோமா? நாம் பாவம் செய்யும் பொழுது தேவனுக்கென்று ஒரு பெரிய கடன் படுகிறோம்.
Now imagine if you owed somebody 10 crores of rupees
10 கோடி ரூபாய் நீங்கள் ஒரு இடத்தில் கடன் பட்டு விட்டீர்கள் என்று எண்ணிக்கொள்வோம்.
and you are wondering when will you ever be able to pay it.
எப்பொழுதுதான் இந்த கடன் இருந்து வெளியே வருவேன் என்று சொல்லி ஆச்சரியப்படுகிறீர்கள்.
That is how sin is.
இப்படித்தான் பாவம் இருக்கிறது.
10 crores I owe to God.
10 கோடி ரூபாய் நான் தேவனிடத்திலே கடன் பட்டிருக்கிறேன்.
And the Lord says, I forgive it all.
ஆண்டவர் சொல்லுகிறார், அவைகள் எல்லாவற்றையும் நான் மன்னித்து விடுகிறேன்.
Isn't that wonderful?
அற்புதமாக இல்லையா?
That in one moment, all your debt is gone.
ஒரு க்ஷணத்திலே உன்னுடைய எல்லா கடனும் நீங்கி போய்விட்டது.
Your bank account, which was minus 10 crore, has become zero.
உங்களுடைய வங்கி கணக்கிலே மைனஸ் 10,000 கோடி இப்பொழுது பூஜ்ஜியமாக மாறிவிட்டது.
It's all forgiven.
எல்லாம் மன்னிக்கப்பட்டு விட்டது.
That itself should make you very happy.
இதுவே உங்களை அதிக சந்தோஷம் உள்ளவர்களாய் மாற்ற வேண்டும்.
That is called forgiveness through the blood of Jesus Christ.
இதுதான் மன்னிப்பு இயேசுவின் ரத்தத்தின் மூலமாக.
But then it says in Romans 5:9, we are justified by his blood.
பிறகு ரோமர் 5:9 வாசிக்கிறோம், அவருடைய ரத்தத்தினாலே நாம் நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம்.
Now I'll tell you what that means.
அது என்னென்று உங்களுக்கு சொல்லுகிறேன்.
That means not only God clears your debt,
உங்களுடைய கடனை அவர் நீக்குவது மட்டுமல்ல,
now he puts 10 crores into your account.
இப்பொழுது 10 கோடி ரூபாயை உங்களுடைய கணக்கிலே போட்டு விடுகிறார்.
Oh, what type of blessing that is.
ஓ, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் அது.
Yesterday I had 10 crores debt.
நேற்றைக்கு 10 கோடி ரூபாய் கடன் இருந்தது.
Today I'm not only forgiven,
இன்றைக்கு நான் மன்னிக்கப்பட்டது மட்டுமல்ல,
but I've got 10 crores in my account.
இப்பொழுது என்னுடைய வங்கி கணக்கிலே 10 கோடி ரூபாய் வந்துவிட்டது.
That should make us so excited.
எவ்வளவு நம்மை பரவசப்படுத்த வேண்டும் இது.
That is an illustration of what Jesus does for us.
இயேசு நமக்காக எதை செய்கிறார் என்பதனுடைய விளக்கம்.
I have so many sins.
எவ்வளவோ பாவங்கள்,
The blood of Jesus cleanses me
இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் என்னை சுத்திகரிக்கிறது.
and says it's all gone, zero.
எல்லாம் முடிந்து விட்டது. இப்பொழுது பூஜ்ஜியம்.
And now he puts something into my account.
இப்பொழுது என்னுடைய கணக்கிலே அவர் ஒன்றை போடுகிறார்.
What is that?
அது என்ன?
The righteousness of Jesus Christ.
இயேசு கிறிஸ்துவினுடைய நீதி.
That is like putting 10 crores into my bank account.
அதனுடைய வங்கி கணக்கிலே 10 கோடி ரூபாய் போடுவது போல.
There's no reason for you to be unhappy then.
நீங்கள் சந்தோஷம் இல்லாதவராக இருப்பதற்கு காரணமே இருக்கக்கூடாது, இல்லை.
Why is it so many believers are so long-faced and unhappy?
ஏன் அநேக விசுவாசிகள் நீண்ட முகத்தை வைத்துக் கொண்டு எப்பொழுதும் முன்னே இருக்கிறார்கள்?
Because they don't believe their sin is all, debt is all canceled.
ஏனென்றால் அவருடைய பாவம், அவங்க கடன் எல்லாம் நீக்கப்பட்டு விட்டது, பாவங்கள் எல்லாம் சுத்திகரிக்கப்பட்டது என்பதிலே விசுவாசம் இல்லை.
Let me ask you, supposing you had a great debt
நான் ஒன்றை கேட்கிறேன். பெரிய கடனிலே இருக்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்வோம்.
and one day it's all forgiven
ஒரு நாளில் அதெல்லாம் மன்னிக்கப்பட்டு விட்டது.
and somebody put 10 crores into your bank account.
யாரோ ஒருவர் உங்களுடைய வங்கி கணக்கில் 10 கோடி ரூபாய் போடுகிறார்கள்.
How will your face look?
உங்களுடைய முகம் எப்படி இருக்கும்?
You go with a long face.
என்று கொண்டே நீங்கள் போவீர்களா? நீண்ட முகத்தை வைத்துக்கொண்டு சந்தோஷமா இருப்பீர்கள்.
You'll be so happy. It is even one more wonderful than that to have the righteousness of Christ.
அதை காட்டிலும் அதிக விலையேறப்பட்டது தான் இயேசு கிறிஸ்துவுடைய நீதியை நாம் பெற்றுக்கொள்வது.
I want to tell you, my dear brothers and sisters,
அருமையான சகோதரர்களை, நான் உங்களுக்கு சகோதரிகளை உங்களுக்கு சொல்லுகிறேன்,
I want to encourage you to be a really happy Christian.
உண்மையான சந்தோஷமுள்ள ஒரு கிறிஸ்தவனா இருக்க முடியாது உங்களை உற்சாகப்படுத்துகிறேன்.
Everybody in our church must be happy
நம்முடைய சபையில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் சந்தோஷமுள்ளவர்களாய் மகிழ்ச்சியுள்ளவர்களாக இருக்க வேண்டும்.
because our sins are forgiven, we are justified by His blood,
நம்முடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டது. அவருடைய ரத்தத்தினால் நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம்.
and the devil has been defeated.
பிசாசு தோற்கடிக்கப்பட்டான்.
We are on the victory side.
நாம் ஜெயத்தின் பக்கம் இருக்கிறோம்.
We must be happy all the time.
நாம் எல்லா நேரத்திலும் சந்தோஷமா இருக்க வேண்டும்.
We may have some trials and difficulties,
சில உபத்திரங்களும் கஷ்டங்களும் இருக்கலாம்.
but the Bible says, tell the Lord about that
அதை குறித்து தேவனிடத்தில் சொல்லுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது.
and praise the Lord that your sin is forgiven,
உன்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டபடினாலே கர்த்தருக்கு நன்றி செலுத்துங்கள்.
and give your testimony to the devil, my sins are all forgiven.
உன்னுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு விட்டது என்ற சாட்சியை பிசாசுக்கு சொல்லுங்கள்.
Revelation 12:11,
வெளிப்படுத்தின விசேஷம் 12:11.
the blood of the Lamb.
ஆட்டுக்குட்டியானுடைய ரத்தம்.
That's what I told you just now.
இப்பொழுது நான் அதைத்தான் சொன்னேன்.
Forgiven and then justified.
மன்னிக்கப்படுதல், நீதிமானாக்கப்படுதல்.
Secondly, it says, give your testimony to the devil.
இரண்டாவதாக உன்னுடைய சாட்சியின் வசனத்தை சாத்தானுக்கு சொல்லுங்கள்.
The word of your testimony.
உன்னுடைய சாட்சியின் வசனம், சாத்தானுக்கு சொல்லக்கூடிய சாட்சி.
Testimony to Satan. Satan, I've been forgiven.
சாத்தானே, நான் மன்னிக்கப்பட்டு விட்டேன், நீ என்னை தொட முடியாது, நீ சிலுவையிலே தோற்கடிக்கப்பட்டாய்.
You can't touch me. You were defeated on the cross. You must tell the devil that.
நீங்கள் பிசாசினிடத்தில் இதை சொல்ல வேண்டும்.
There are many believers who have never once told the devil you were defeated on the cross.
நீ கல்வாரி சிலுவையிலே தோற்கடிக்கப்பட்டாய் என்று ஒரு முறை கூட சாத்தானிடத்தில் சொல்லாத விசுவாசிகள் அநேகர் இருக்கிறார்கள்.
Whenever I lead a sinner to faith in Jesus Christ,
எப்பொழுதெல்லாம் ஒரு பாவியை இயேசுவிடத்தில் வழி நடத்துகிறேனோ
I ask the person to accept Christ.
அந்த நபரை இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள முடியாது சொல்லுகிறேன்.
I say, now you've spoken to God, your sins are forgiven.
இப்பொழுது நீ தேவனிடத்திலே பேசிவிட்டால் என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விட்டது.
Now I want you to speak to the devil
இப்பொழுது நீ பிசாசோடு கூட பேச முடியாது நான் விரும்புகிறேன்.
and tell the devil, Satan, I don't belong to you.
பிசாசை பார்த்து, சாத்தானே, நான் உனக்கு சொந்தமானவன் அல்ல, நான் இயேசு கிறிஸ்துவுக்கு சொந்தமானவன்.
I belong to Jesus Christ. He is my Lord, and He defeated you on the cross.
அவரே என்னுடைய ஆண்டவர். அவர் உன்னை சிலுவையிலே தோற்கடித்தார்.
You cannot touch me.
நீ என்னை தொட முடியாது, என்னுடைய குடும்பத்தை தொட முடியாது,
You cannot touch my family. You cannot give my children any dirty dreams.
என்னுடைய பிள்ளைகளுக்கு கெட்ட கனவுகளை கொடுக்க முடியாது,
You cannot give my children fearful dreams at night.
இரவிலே பயங்கரமான கொடூரமான கனவுகளை என்னுடைய பிள்ளைகளுக்கு கொடுக்க முடியாது, என்னுடைய குடும்பத்துக்குள்ள நீ வர முடியாது.
You cannot come into my house. I resist you in Jesus' name.
இயேசுவின் நாமத்தினாலே உன்னை எதிர்க்கிறேன்.
You must say that to the devil.
நீங்கள் அதை பிசாசினிடத்தில் சொல்ல வேண்டும்.
See James chapter 4.
யாக்கோபு 4ஆம் அதிகாரம்,
James 4 and verse 7.
யாக்கோபு 4ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம்.
Submit to God
கர்த்தருக்கு முன்பாய் உங்களை தாழ்மைப்படுங்கள்,
and resist the devil and he will flee from you.
பிசாசை எதிர்த்து நில்லுங்கள், அவன் உங்களை விட்டு ஓடிப்போவான்.
Do you believe that?
நீங்கள் இதை நம்புகிறீர்களா?
How many of you believe that if you resist the devil in the name of Jesus Christ, he will run away from you?
இயேசுவின் நாமத்தினாலே பிசாசுக்கு எதிர்த்து நின்றால் அவன் உங்களை விட்டு ஓடிப்போவான் என்று எத்தனை பேர் விசுவாசிக்கிறீர்கள்?
He cannot stand there.
அவன் அங்கே நிற்கவே முடியாது.
I mention this because I've seen some CFC believers, even after many years, they think the devil can come and oppress their families.
CFC சபையிலே நான் பார்த்திருக்கிறது என்னவென்றால், அநேக ஆண்டுகளாகியும் பிசாசு வந்து அவர்களை நெருக்குவான் என்று நம்பிக்கொண்டிருக்கிறார்கள்.
That means they don't know that he was defeated on the cross.
அப்படியானால் பிசாசு கல்வாரி சிலுவையில் தோற்கடிக்கப்பட்டான் என்பதை அவர்கள் அறியாமல் இருக்கிறார்கள்.
We must give the word of our testimony. We overcome Satan by the word of our testimony.
நம்முடைய வாயின் சாட்சியின் வசனத்தினாலே பிசாசை ஜெயிக்க வேண்டும்.
Resist the devil and he'll flee from you.
பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அவன் உங்களை விட்டு ஓடிப்போவான்.
And that is how we can encourage our children also to have faith.
இப்படித்தான் நம்முடைய பிள்ளைகளும் விசுவாசம் உடையவர்களாய் அவர்களை நாம் உற்சாகப்படுத்த முடியும்.
It doesn't depend on how old you are.
எவ்வளவு நீங்கள் வயதானவர்கள் என்பதை பொறுத்து அல்ல,
Even a little 10-year-old child can resist the devil.
10 வயது பையன் கூட பிசாசு எதிர்க்க முடியும்.
Because it is in the name of Jesus. The devil's afraid of the name of Jesus.
பிசாசு இயேசுடைய நாமத்திற்கு பயப்படுகிறது.
Do you know the mighty power there is in the name of Jesus Christ?
இயேசு கிறிஸ்துடைய நாமத்தில் எவ்வளவு வல்லமை இருக்கிறது என்று உங்களுக்கு தெரியுமா?
We can use that name in all types of situations.
அந்த எல்லா விதமான சூழ்நிலைகளிலேயும் இந்த நாமத்தை நீங்கள் பயன்படுத்த முடியும்.
If our conscience is clear, we can use the name of Jesus in all types of situations.
நம்முடைய மனசாட்சி சுத்தமுள்ளதாக இருந்தால் எல்லா விதமான சூழ்நிலைகளிலேயும் இயேசுவின் நாமத்தை நாம் பயன்படுத்த முடியும்.
In prayer to God and to resist the devil, he will flee from you.
தேவனிடத்திலே ஜெபிக்கும் பொழுது, பிசாசை எதிர்க்கும் பொழுதும் அவன் உங்களை விட்டு ஓடிப்போவான்.
I know what a change it brought in my life since when I understood this truth.
இந்த சத்தியத்தை நான் விளங்கிக் கொண்ட பொழுது என்னுடைய வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தது என்று எண்ணி பார்க்கிறேன்.
Just like the change that came into your life when you knew your sins were forgiven.
உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்பதை அறிந்த மாத்திரத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் வந்த ஒரு மாற்றம்.
I hope all of you will know, you children especially, that you never, never have to be afraid of the devil.
நீங்கள் எல்லாரும் இதை அறிந்து கொள்வீர்கள் என்று நம்புகிறேன். குறிப்பாக சின்ன பிள்ளைகள், ஒரு காலம் பிசாசை பார்த்து சின்ன பிள்ளைகளே பயப்படாதீர்கள், அவனை எதிர்த்து நில்லுங்கள்.
Resist him. In Jesus' name, he will flee from you.
இயேசுவின் நாமத்தினாலே அவன் உங்களை விட்டு ஓடிப்போவான்.
And the other thing I want to say is,
நான் சொல்ல வேண்டிய இன்னொரு காரியம்,
there is a power in fellowship.
ஐக்கியத்திலே ஒரு வல்லமை இருக்கிறது.
Sometimes, if you find yourself resisting the devil and you're still struggling,
சில நேரங்களிலே நீங்கள் பிசாசை எதிர்க்கிறீர்கள், ஆனாலும் இன்னும் போராடி கொண்டே இருக்கிறீர்கள்.
go and pray with one more person.
இன்னும் ஒரு நபரோடு கூட சேர்ந்து ஜெபிக்க ஆரம்பியுங்கள்.
Jesus said, Matthew 18 verse 20,
இயேசு சொன்னார், மத்தேயு 18:20,
where two or three are gathered together, I am in the midst.
2-3 பேர் எங்கே கூடுகிறீர்களோ அவர் மத்தியிலே நான் இருக்கிறேன் என்று சொன்னார்.
So there is a power in fellowship.
ஆகவே ஐக்கியத்திலே ஒரு வல்லமை உண்டு.
Do you know that when Jesus was going through a great struggle
இயேசு மிகப்பெரிய போராட்டத்துக்குள்ளாக கடந்து செல்லும் பொழுது கெத்செமனேயிலே அவர் என்ன செய்தார் தெரியுமா?
in Gethsemane, you know what he did? He told his weak disciples,
அவருடைய பலவீனமான சிஷ்யர்களை பார்த்து சொன்னார், பேதுருவே,
Peter, James, John,
யாக்கோபே, யோவானே,
I am under great pressure.
நான் இப்பொழுது மிகுந்த மன அழுத்தத்துக்குள்ளாயிருக்கிறேன்.
Can you picture Jesus saying this?
இயேசு இப்படி சொல்லுவதை நீங்கள் கற்பனை செய்து பார்க்க முடிகிறதா?
This is Jesus.
இயேசு, இது இயேசு.
Peter, James, John, I'm going through a lot of pressure now.
பேதுருவே, யாக்கோபே, யோவானே, இப்பொழுது நான் மிகுந்த அழுத்தத்துக்குள்ளாக கடந்து செல்கிறேன், என்னோடு கூட சேர்ந்து ஜெபியுங்கள்.
Please pray with me. Can you imagine Jesus asking people to pray with him?
இயேசு அந்த பலவீனமான சிஷ்யர் தன்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கும்படியாக கேட்கிறார் என்பதை உங்களால் கற்பனை செய்ய முடிகிறதா?
Some of us are too proud to ask people to pray with us.
நம்மிலே ஒரு சிலர் மற்றவர்கள் நம்மோடு கூட சேர்ந்து ஜெபிக்கும்படியாக கேட்கக்கூடாத அளவுக்கு பெருமையுள்ளவர்களாக இருக்கிறோம்.
Learn from Jesus to fellowship with other believers and to pray with them.
இயேசுவிடத்திலிருந்து கற்றுக்கொள்ளுங்கள். மற்ற விசுவாசிகளோடு கூட ஐக்கியப்படுங்கள், அவர்களோடு கூட சேர்ந்து ஜெபியுங்கள்.
Where two or three are gathered together,
எங்கே 2-3 பேர் கூடுகிறீர்களோ
Jesus is in the midst.
அவர்கள் மத்தியிலே இயேசு இருக்கிறார்.
Pray with your wife.
உங்கள் மனைவியோடு கூட சேர்ந்து ஜெபியுங்கள், உங்களுடைய கணவனோடு கூட சேர்ந்து ஜெபியுங்கள்.
Pray with your husband. If you can't do it, if you forget to do it every day, pray whenever you can.
நீங்கள் தினந்தோறும் ஜெபிக்க மறந்துவிட்டால் எப்பொழுது முடியுமோ அப்பொழுது ஜெபியுங்கள்.
But even if it's just 2-3 minutes,
அது ஒரு சில வினாடிகள் இருந்தாலும் நிமிடங்கள் இருந்தாலும்
there is a power when 2 or 3 people pray together.
2 அல்லது 3 பேர் சேர்ந்து ஜெபிக்கும் பொழுது அங்கே ஒரு வல்லமை ஏற்படுகிறது.
That is called the church.
அதுதான் சபை என்று அழைக்கப்படுகிறது.
That's why it's important for us to Fellowship together in a church so that we can overcome Satan.
ஆகவே தான் நாம் சாத்தானை மேற்கொள்ளும்படியாக நாம் சபை என்ற ஐக்கியத்திலே பங்கு பெற வேண்டியிருக்கிறது.
It's true that you can resist the devil and he will flee from you.
நீங்கள் பிசாசை எதிர்த்து நின்றால் அவன் ஓடிப்போவான் என்பது உண்மைதான்.
But sometimes you need to pray with other people.
ஆனால் சில நேரங்களிலே மற்றவர்களோடு கூட சேர்ந்து நீங்கள் ஜெபிக்க வேண்டியிருக்கிறது.
Even Jesus needed to pray with others when he was under terrific pressure.
இயேசு மிகுந்த அழுத்தமான சூழ்நிலையில் இருக்கும் பொழுது இயேசுவுக்கு மற்றவருடைய ஜெபம் தேவைப்பட்டது.
There were many times we read Jesus went and prayed alone.
அநேக சமயங்களில் இயேசு தனியாய் போய் ஜெபித்தார் என்ற வேதத்திலே வாசிக்கிறோம்.
And most of the time we can pray alone.
அநேக சமயங்களில் அவர் தனியாக ஜெபிக்க முடிந்தது.
But there was one time when Jesus said, I can't pray alone. I want Peter, James, and John to pray with me.
ஆனால் ஒரு முறை இயேசு சொல்லுகிறார், என்னால் தனியாக ஜெபிக்க முடியாது, இப்பொழுது எனக்கு யோவான், யாக்கோபு, பேதுரு வேண்டும் என்று சொல்லுகிறார்.
So I want to say to you, there are times in your life where you need to pray with some other sisters or some other brothers.
ஆகவே சில சகோதரிகளோடு கூட அல்லது சில சகோதரர்களோடு கூட நீங்கள் ஜெபிக்க வேண்டிய சில கட்டாய நிர்பந்தங்கள் நேரங்கள் ஏற்படும்.
And that is why you need to be a part of a church
ஆகவே தான் நீங்கள் சபையின் ஒரு பகுதியாக இருக்க வேண்டும்.
and value that church and seek fellowship with at least 2 or 3 good brothers there.
நீங்கள் அந்த சபையை மதியுங்கள். அங்கே இருக்கக்கூடிய 2-3 நல்ல சகோதரரிடத்திலாவது நீங்கள் ஐக்கியத்தை தேடுங்கள்.
And seek fellowship, you sisters, with 2 or 3 sisters at least.
குறைந்தபட்சம் 2-3 நல்ல சகோதரர் இருந்தால் அவர்களோடு கூடவாவது ஐக்கியப்படுங்கள்.
And pray together when you can't pray alone.
தனியாக ஜெபிக்க முடியவில்லை என்று சொன்னால் சேர்ந்து ஜெபியுங்கள்.
God can do miracles for you.
தேவன் உங்களுக்காக அற்புதத்தை செய்ய முடியும்.
This is what God wants to do in all of our churches in Tamil Nadu.
தமிழ்நாட்டில் உள்ள நம்முடைய எல்லா சபைகளிலும் தேவன் இதைத்தான் செய்ய விரும்புகிறார்.
He wants you to be an overcomer
நாம் ஜெயாளிகளாய் மாற வேண்டும் என்று விரும்புகிறார்.
and to drive the devil right out of your home and right out of your church.
குடும்பத்தை விட்டும் சபையை விட்டும் வெளியே பிசாசை விரட்ட வேண்டும் என்று விரும்புகிறார்.
One last verse, Matthew 16
கடைசி வசனம் மத்தேயு 16ஆம் அதிகாரம்.
and verse 18.
மத்தேயு 16ஆம் அதிகாரம்.
The Lord says, I will build my church and the gates of hell will not prevail against it.
மத்தேயு 16:18 இயேசு சொல்கிறார், நான் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்வதில்லை.
This is our desire throughout Tamil Nadu,
Tamil Nadu முழுவதுமாக நமக்கு இருக்கக்கூடிய வாஞ்சை இதுதான்.
that in many places Jesus will build his church.
பல இடங்களிலே இயேசு தம்முடைய சபையை கட்டும்படியாக நாம் விரும்புகிறோம்.
A church that is so strong that Satan cannot even shake it.
சாத்தான் அசைக்க கூட முடியாத அளவுக்கு வலிமையான உறுதியான சபைகள்.
And that's why I want to encourage you to seek fellowship with at least 2 or 3 people in your church.
ஆகவேதான் குறைந்தபட்சம் 2-3 பேராவது நீங்கள் பேரோடையாவது நீங்கள் ஐக்கியத்தை தேடுங்கள்.
Don't look for big crowds.
பெரிய கூட்டம் வேண்டும் என்று எதிர்பார்க்க வேண்டாம்.
Why don't you sometimes gather 2 or 3 people in your home or in somebody's home and say, let's spend a little time in prayer.
ஏன் உங்கள் வீட்டிலேயோ அல்லது வேறு யாரோ ஒருவருடைய வீட்டிலேயோ நாம் 2-3 பேராய் சேர்ந்து நாம் ஜெபிப்போம் என்று நீங்கள் கூடக்கூடாது?
Even 5-10 minutes, 15 minutes.
5 அல்லது 10 நிமிஷம், 15 நிமிஷம் போதும்.
I'm not saying every day or every week, but seek to build fellowship with 1 or 2 people like that.
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாரம் என்று சொல்லவில்லை. ஒருவரோட ஒரு ஐக்கியத்தை கட்டும்படிக்கு நாடுங்கள்.
And many of your problems can be solved.
உங்களுடைய பிரச்சனைகளில் அநேக பிரச்சனைகள் தீர்க்கப்பட முடியும்.
Because when 2-3 people come like that, Jesus is in the midst.
இப்படி 2-3 பேர் வரும்பொழுது இயேசு அவர் மத்தியிலே இருக்கிறார்.
Many times, some of us have had problems,
அநேக சமயங்களிலே நம்மளே ஒரு சிலரிடத்திலே பிரச்சனை ஏற்படுகிறது,
problems with our family, problems with our children, and we have tried to handle it all alone.
நம்முடைய குடும்பங்களிலே பிரச்சனை ஏற்படுகிறது, நம்முடைய பிள்ளைகளிடத்திலே பிரச்சனை. தன்னந்தனியாக அவைகளெல்லாம் நான் சமாளித்து விடுவேன் என்று சொல்லி முயற்சித்திருக்கிறோம்.
We don't have to handle it alone.
தனியாக அதை நீங்கள் கையாள தேவையில்லை.
Seek the fellowship of 2 or 3 brothers or 2 or 3 sisters and pray with them.
2-3 சகோதரர்கள் அல்லது 2-3 சகோதரர்களோடு கூட சேர்ந்து நீங்கள் அவர்களோடு கூட சேர்ந்து ஜெபியுங்கள்.
And you'll see an answer to your prayer.
உங்களுடைய ஜெபத்திற்கு பதிலை நீங்கள் பார்ப்பீர்கள்.
Let's do that in the days to come, so that throughout this state of Tamil Nadu, the name of Jesus can be glorified through our churches.
வரக்கூடிய நாட்களில் அப்படி செய்யுங்கள். Tamil Nadu முழுவதுமாக நம்முடைய சபைகள் மூலமாக தேவனுடைய நாமம் மகிமைப்படும்.
Let's pray.
நாம் ஜெபிப்போம்.
Let's bow our heads before God.
தேவனுக்கு முன்பாக நம்முடைய தலைகளை வணங்குவோம்.
So there are some very practical things that you have heard in these days.
இந்த நாட்களிலே நீங்கள் சில நடைமுறைக்கொத்த காரியங்களை கேட்டிருக்கிறீர்கள்.
And whatever God has spoken to you particularly,
குறிப்பாக தேவன் எந்த ஒரு காரியத்தை குறித்து உங்களிடத்தில் பேசியிருப்பார்.
say, Lord, I want to do that.
ஆண்டவரே, இதை நான் செய்ய விரும்புகிறேன் என்று சொல்லுங்கள்.
Don't let the devil take away from your mind what you heard in these days.
இந்த நாளிலே நீங்கள் கேட்ட காரியங்களை உங்கள் மனதிலிருந்து எடுத்து விடாதபடிக்கு சாத்தானுக்கு அனுமதி கொடுக்க வேண்டாம்.
Say, Lord, I want to do something practically about this in the days to come.
ஆண்டவரே, வரக்கூடிய நாட்களிலே நடைமுறையிலே இந்த காரியங்களை நான் செய்ய போகிறேன் என்று சொல்லுங்கள்.
I want Satan to be defeated in my life, in my home, and in my church.
சாத்தான் தோற்கடிக்கப்பட வேண்டும் என்று விரும்புகிறேன். என்னுடைய வாழ்க்கையிலும் சரி, என் குடும்பத்திலையும் சரி, என்னுடைய சபையிலையும் சரி.
Teach me, Lord, to forgive everyone.
ஆண்டவரே, எல்லாரையும் மன்னிப்பதற்கு எனக்கு உதவி செய்யும்.
Teach me to keep my conscience clear at all times.
எல்லா நேரங்களிலும் என்னுடைய மனசாட்சியை தூய்மையாய் காத்துக்கொள்வேன்.
And Lord, lead me to 1 or 2 people with whom I can pray.
ஆண்டவரே, நான் ஜெபிக்கக்கூடிய 2 அல்லது 3 பேரிடத்தில் என்னை வழிநடத்தும் ஆண்டவரே.
Even if it's only 5 or 10 minutes.
5 அல்லது 10 நிமிடங்களாக இருந்தாலும் சரி,
Just like Jesus prayed along with Peter, James, and John.
இயேசு பேதுரு, யோவான், யாக்கோபோடு கூட சேரல.
Lord, help me.
ஆண்டவரே, எனக்கு உதவி செய்யும்.
Forgive me that I have not cared for this in the past.
ஆண்டவரே, கடந்த நாட்களில் இதை குறித்து நான் கவலையீனமாக இருந்தேன், அதை மன்னியும் ஆண்டவரே.
Many of your problems can be solved that way.
உங்களுடைய அநேக பிரச்சனைகள் இதன் மூலமாய் தீர்க்கப்படும்.
Pray with your wife.
மனைவியோடு கூட சேர்ந்து ஜெபியுங்கள், கணவனோடு கூட சேர்ந்து ஜெபியுங்கள்.
Pray with your husband. Those are the first people you should pray with.
நீங்கள் ஜெபிக்கக்கூடிய முதலாவது நபர் அவராகத்தான் இருக்க வேண்டும்.
Make sure the devil doesn't put a foot inside your home.
ஆகவே குடும்பத்திலே சாத்தான் ஒரு அடி எடுத்து வைக்காதபடிக்கு நீங்கள் பாதுகாக்க வேண்டும்.
Heavenly Father, help every family here
பரலோக பிதாவே, இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்துக்கும் உதவி செய்யும் ஆண்டவரே.
and encourage everyone.
ஒவ்வொரு உற்சாகப்படுத்தும் ஆண்டவரே.
Help us to be overcomers.
ஆண்டவரே, ஜெயாளிகளாய் நாங்கள் மாற உதவி செய்யும்.
We pray in Jesus' name.
இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
Amen.